எலும்பு முறிந்து வடையன்னு வரும். இந்த எலும்பு இருக்கு இல்லையா, எலும்புலாம் ஒன்று ஒன்று பின்னி பார்த்துருக்கீங்களா, வரிஞ்சிருக்கும். வரிஞ்சிருந்தா எலும்பு இப்படி மார்பு பார்த்துருக்கீங்களா, மார்பு பார்த்துருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் உடஞ்சி தெரிக்குது. அப்படியே எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சு, உடஞ்சி ரத்தம் நரம்பு சதெல்லாம் வெளியே தெரிக்குது அப்படியே. அதையும் பொருட்படுத்தாம இன்னும் போயிட்டு இருக்காரு அப்பர் சாமி, இன்னும் போயிட்டு இருக்காரு. அப்பதான் ஒரு முனிவர் வரார் அங்கேருந்து, காவி வேட்டி கட்டி பூணூல் அணிஞ்சு குடும்பம் வச்சு ஒரு திரும்பி பட்ட பட்ட திரும்பி பூசி அவர் வரார். ஐயா நீங்க எங்க போறீங்க, உங்களுக்கு என்ன வயசாச்சு, இந்த வயசுல நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி நான் கைலாயம் போறேன்ப்பா, சுவாமி பார்க்கணும்னு சொல்றாரு. இது உங்களால முடியவே உங்களுக்கு சாத்தியமே கிடையாது. ஒருத்தர் வந்து சொல்றாரு, நல்லா கவனமா கேட்டுங்க. ஒருத்தர் வந்து சொல்றாரு, அங்க அங்க உள்ள ஆளு, அங்க பழக்கப்பட்ட ஆள் சொல்றாரு, நீங்க சத்தியமா போக முடியாது, சாத்தியமே கிடையாது, மனிதரால் எய்தலாகா உலகம் சொல்றாரு. மனிதர்கள் அங்க போய் சேரவே முடியாது சுவாமி, நீங்க தப்பா வந்துட்டீங்க, தயவுசெய்து திரும்பி போயிட்டீங்கன்னு சொல்றாங்க. நம்மளை யோசிச்சு பாருங்க, நம்மளா ஒரு வழியில் போயிட்டு இருக்கோம், ரூட்டே தெரியாது நமக்கு, அப்படி போறதுக்கே பயமா இருக்கும். தப்பா தான் போறோமா சரியா போறோமான்னு தெரியாம போயிட்டு இருப்போம் நம்ம. ஒருத்தர் தெளிவா சொல்றா வச்சுக்க வந்து இது ரூட்டே கிடையாது, நீங்க போக முடியாது, ஏத்தா போனா பெரிய பள்ளத்தாக்கு தான். என்ன பண்ண நம்ம என்ன பண்ணுவோம், ரிவர்ஸ்லேயே வண்டி வரும், ஊர் வரைக்கும் வந்துடும். ரிவர்ஸ்லேயே வண்டி ஊர் வரைக்கும் வந்துடும் இல்லையா, திரும்ப கூட மாட்டோம் வண்டி நம்ம. அப்போ பாருங்க, அந்த அந்த ஊர்ல இருந்து வாழ்ற ஆள் சொல்றாரு, சாத்தியமே இல்லை, நீங்க போக முடியாதுன்னு சொல்றாரு. அப்ப அப்புசாமிகள் ஆளும் நாயகன் இருக்கை கண்டு அல்லால் மாளும் உள்ள கொண்டு மீளேன்னு சொல்றார். ஆளும் நாயகன் கைலையில் இருக்கை கண்டு அல்லா, என்னை ஆளும் நாயகன், என்னை ஆளுகின்ற சிவபெருமான் கைலாயத்தில் இருக்கல, கைலாயத்துல அந்த கைலாயத்துல எப்படி இருக்கிறாரோ அந்த காட்சியை பார்க்கணும்பா. அது பார்க்காம மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன், இது என்னைக்குதான் அழிய உடம்பு தானே, மாளும் இது அழிய போற உடம்பு, இது இந்த உடம்பை கொண்டு நான் ஏன் திரும்பி போகணும், மீளேன் போக மாட்டேங்க. ஏற்கனவே அங்கே உடம்பு அழிஞ்சு வந்தா உடம்பு என்ன இருக்கு இப்ப, ஒண்ணுமே இல்லை, அழிஞ்சு போச்சு. எலும்பு சதாரத்தம் எல்லாம் கொஞ்சம் கை போச்சு, கால் போச்சு, மார்பு எல்லாமே போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை இப்ப. மீளேன்னு சொல்லவும் அப்பதான் சாமி எங்க காட்சி கொடுக்குறாரு. இந்த வார்த்தை, இந்த மன உறுதி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். இந்த மன உறுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புராணத்திலேயே நீங்க இந்த சம்பவத்தை மட்டும் மறக்காதீங்க. என்ன ஒரு மன உறுதி எடுத்துக்கொண்ட வைராக்கியத்துல மன உறுதியா இருந்தீங்கன்னா சுவாமி இறங்கி வந்து அருள் பண்ணுவார். சுவாமி இறங்கி, நம்ம தான் ஒரு கொஞ்சம் கஷ்டம் வந்தாலே தடுமாறிடுறோம், உடனே அதை கைவிட்டுறோம். நம்ம நம்மளால முடியாதுன்னு நம்மளே முடிவு பண்ணிடுறோம். அந்த வைராக்கியம் ரொம்ப ரொம்ப அவசியம் இருக்கும். அப்ப சாமிகிட்ட வைராக்கியம் இல்லாம ரொம்ப நம்ம கத்துக்க வேண்டிய விஷயமே வைராக்கியம் தான். அந்த வைராக்கியத்துக்கு சாமி காட்சி கொடுத்தார். அந்த இடத்துல அந்த முனி வந்த முனி யார் தெரியுமா? சிவபெருமான் தான், சாட்சா சிவபெருமான் தான் முனிவரே. அந்த இடத்துல அவர் மறைஞ்சு அங்க அசிரிவா கேட்குது, அப்பா இங்க இருக்க ஒரு பொய்கை இருக்கு, அந்த பொய்கையில மூழ்கு, நீ திருவிழாத்துல எழுந்திருப்ப, அங்க உனக்கு பழுதில் சீர் கைலை காட்சி தந்தோம். கைலாயம் எப்படி இருக்குமோ அந்த காட்சியை அப்படியே அங்க காட்டுறோம் உனக்கு, நீ அங்க வான்னு சொல்றார். இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், அப்புறம் சாமி இது வரைக்கும் வந்துட்டாரு, ஏன் கைலாயம் கூட்டு போயிருக்கலாம்ல, கைலாய காட்சி அங்கேயே காமிச்சிருக்கலாமே, ஏன் பாவம் திரும்பி அங்க மூழ்கி அங்கேயே எழுந்திருக்கணும்? என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, என்னுடைய கருத்து, நம்மெல்லாம் கைலாயம் போய் பார்க்கணும். அப்பர் சுவாமிக்கு சுவாமி கைலாயத்தையே தூக்கி கொண்டு அங்க வச்சாருங்க வந்து டபுள் கைலாயம். அப்பர் சுவாமிக்காக இன்னொரு கைலாயத்தையே உருவாக்குனார் சுவாமி.